கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே உள்ள என் தட்டக்கல் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சிவலிங்கம். இவருடைய மகன்தான் கடலரசு, வயது முப்பத்தி ரெண்டு. இவருக்கும் தருமபுரி இவக்கியாட்டியை சேர்ந்த ஜனனி, வயது இருபத்தி மூணு என்பவருக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது திவான்ராஜ் வயது நான்கு என்ற மகனும் நிவாந்திகா வயது இரண்டு என்ற மகளும் இருக்கின்றனர். இதில் திவான்ராஜ் என் தட்டக்கல் கிராமத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படித்து வருகிறார். இந்நிலையில்தான் கடலரசுவுக்கும் ஜனனிக்கும் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாக தெரிகிறது. இருந்தபோதிலும் மகன்களுக்காக பிள்ளைகளுக்காக இருவருமே ஒன்றாக தான் சேர்ந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் திடீரென ஒரு நாள் கடலரசு தன்னுடைய மனைவியின் மொபைல் போனை எதேச்சையாக எடுத்து பார்த்துள்ளார். அதில் தன்னுடைய மனைவி அதே பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞருடன் தகாத உறவில் இருந்தது தெரிய வந்துள்ளது. அந்த இளைஞருடன் அவர் பேசிய ஆடியோக்களையும் அவர் கேட்டுள்ளார். இதனால் மனைவி மீது கடும் ஆத்திரமடைந்து அவருடன் சண்டையும் போட்டுள்ளார். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட தகராறின் காரணமாக ஜனனி கணவரிடம் கோபித்து கொண்டுவிட்டு குழந்தைகளுடன் தன்னுடைய தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இதைத் தொடர்ந்து இரு குடும்பத்தாரும் கணவன் மனைவி இருவரையும் பேசி சமாதானம் செய்து மீண்டும் ஒன்றாக சேர்த்து வைத்தும் உள்ளனர். அதன் பிறகும் மனைவி அதே நபருடன் தகாத உறவை தொடர்ந்துள்ளார். அவருடன் அடிக்கடி போனிலும் பேசி வந்துள்ளார். அவர் பலமுறை கண்டித்தும் பார்த்து தகாத உறவை நீடித்ததால் ஆத்திரமடைந்த வல்லரசு ஸ்கெட்ச் ஒன்றை போட்டுள்ளார். இந்நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருமண நாள் என்பதால் ஜனனியிடம் கோயிலுக்கு செல்லலாம் என கூறி கடலரசு அழைத்துள்ளார். இதையடுத்து இருவருமே அருகிலுள்ள பெரியமலை தீர்த்தம் கோயிலுக்கு குழந்தைகளுடன் சென்றுள்ளனர். மலை ஏறிய போது ஒரு இடத்தில் இடை இளைப்பாறுவதற்காக அமர்ந்த கடலரசு பெயிண்ட் டப்பாவில் தான் மறைத்து வைத்திருந்த விஷத்தை எடுத்து குடித்தும் உள்ளார். அதை கண்டு அதிர்ச்சிக்குள்ளான ஜனனி அதை தட்டிவிட சென்றபோது அவருடைய வாயிலும் ஊற்றியுள்ளார். உடனே அவர் கணவன் பிடியிலிருந்து விலகி அங்கிருந்து ஓட்டம் பிடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கடலரசு அருகிலிருந்த குழந்தைகள் இருவரின் வாயிலும் விஷத்தை ஊற்றியும் உள்ளார். பின்னர் விஷத்தை குடித்தும் குழந்தைகள் சாகாததால் கழுத்தை பலமாக நெருக்கியதில் குழந்தைகள் இருவருமே மயங்கி விழுந்துள்ளனர். கணவன் பிடியிலிருந்து ஓட்டம் பிடித்த ஜனனி மலை அடிவாரத்திற்கு வந்து அங்கிருந்தவர்களிடம் விவரத்தை தெரிவித்தும் உள்ளார். உடனே அனைவரும் விரைந்து சென்று குழந்தைகளை மீட்ட பின்னர் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். பின்னர் கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கிருந்த மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு குழந்தைகள் ஏற்கனவே விழுந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கணவன் மனைவி இருவருக்குமே சிகிச்சை அளிக்கப்பட்டும் வந்தது. மருத்துவமனையில் கடலரசுக்கு அளிக்கப்பட்ட தீவிரமான சிகிச்சையில் அவர் குணமடைந்து வீடு திரும்பினார். இதனிடையே அவர் மீது நாகரசம்பட்டி போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் கடலரசுவை கைது செய்தனர். மனைவி தகாத உறவில் இருந்த காரணத்தினால் குழந்தைகளை துடிக்க துடிக்க கொன்ற தந்தையின் செயலானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.